ஆனா இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சங்க காலத்திலே பெருமையோடு இருந்த திண்டிவனத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியில பெருமை இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெருமை இல்லைங்க ஐயா. உண்மையை சொல்லணும்னா பெருமை இல்லை. இதே ஊருக்கார் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். எப்படிப்பட்ட சாதனை எல்லாம் ஒரு மனிதன், இந்த மண்ணிலே பிறந்த ஒரு மனிதன் செஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேங்க ஐயா, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தும் கூட இந்த காலத்துல இளைஞர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது இந்த யாத்திரையினுடைய ஒரு மிக முக்கிய கடமையாக வைத்திருக்கின்றோம். முதலமைச்சர் ஆனோடனே ஐயா ஓமந்தூரார் ஐயா தமிழகம் முழுவதுமே, மெட்ராஸ் மாகாணம் முழுவதுமே பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தவர் அவர். மது குடிக்க கூடாதுன்னு கொண்டு வந்தவர் இந்த மன்னனுடைய மைந்தர். தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்த பெருமை இந்த ஊருக்காரர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு. தமிழ் வளர்ச்சி கழகத்தை ஆரம்பிச்சாரு. திருக்குறளை கட்டாய பாடமாக்கினார். இதெல்லாம் பாருங்க எப்படிப்பட்ட பெருமை. இவங்கெல்லாம் திமுக என்கின்ற கட்சி தோன்றுவதற்கு முன்பு, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த மன்னனுடைய மைந்தன் தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்து அதையெல்லாம் தாண்டி அற்புதமான தமிழ் கவிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அரசவை கவிஞர் என்கின்ற ஒரு புது ஒரு இடத்தையும் கூட தமிழக அமைச்சரவையில கொண்டு வந்தார். அவர் எதற்காக ஐயா வாழ்ந்தார்? நேர்மையான மனிதர். பூரண மதுவிலக்கு இருக்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன இருக்குன்னு பாருங்க. இதே திண்டிவனம் பகுதியில இதே ஊர்ல இந்த வருஷம் மே மாசம் ஐம்பது பேர் கள்ளச்சாராயம் அருந்தி அரசு மருத்துவமனையில ஐம்பது பேர் இருந்தாங்க ஐயா. துரதிருஷ்டவசமாக இந்த பகுதியை சார்ந்த மரக்காணத்துல பதினான்கு பேரும், செங்கல்பட்டுல எட்டு பேரும், இருபத்தி இரண்டு பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்தார். இதே மண்ணுல இதற்கு முன்பு வந்த முதலமைச்சர் மெட்ராஸ் மாகாணத்துல பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடி கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று கொள்கையோடு இருந்தார். அதன் பிறகு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டாம் என்று கையெழுத்து போட்டு சாயார சாராய கடைகளை ஆரம்பித்த பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சாரும். அதனுடைய விளைவு பாருங்க, ஐம்பது பேர் விஷச்சாராயத்தை அருந்தி மருத்துவமனையில இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்து. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆச்சரியம் இல்லையே, திமுக ஆட்சியில ஆச்சரியம் என்கின்ற வார்த்தைக்கு பேச்சே கிடையாது. யாரு கள்ளச்சாராயம் காய்ச்சதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த திண்டிவனத்தினுடைய ஒரு அம்மா வார்டு கவுன்சிலர், அவருடைய கணவர் மருவூர் ராஜா தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினது. இந்த ஊருக்காரரு, அவருடைய மனைவி வார்டு கவுன்சிலர் கள்ளச்சாராயம் காய்ச்சி. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, ஒரு திமுக நிர்வாகி இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினதை அவர் தான் ஊர் ஊரா கொடுக்கிறார். காவல்துறை தன்னை கைது செய்ய விடுமோ என்கின்ற அச்சத்துல யாரெல்லாம் கள்ளச்சாராயம் குடிச்சாங்களோ அவங்களோட குரூப்பா போய் அவர் ஒரு படுக்கையில படுத்துக்கிட்டார். திமுக அரசு விட்டு வைக்குமா?
யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரண தொகை. உங்களுடைய அரசு மருத்துவமனையில யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ காவல்துறை கைது செய்து விடுவார்கள் என்று அரசு மருத்துவமனையில ஒரு பெட்டில் அவரும் போய் படுத்துக்கிட்டாரு. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள் நிவாரண தொகையா. இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இவர்கள் எல்லாம் சண்டை போட்டு எப்படியா கள்ளச்சாராயம் காய்ச்சினதுக்கே வெகுமதி கொடுப்பீங்கன்னு கேட்ட பிறகு மருத்துவமனையிலே கைது செய்த அவலத்தை இங்கே பார்த்தோம் ஐயா. இதுல ஆச்சரியம் பாருங்க, கள்ளச்சாராயம் அருந்தி யார் இறந்து போனாங்களோ பத்து லட்சம் ரூபாய் அரசு அவர்களுக்கு தொகை கொடுத்தாங்க. பத்து லட்சம் ரூபாய். பத்து லட்சம் ரூபாய் நான் தப்புன்னு சொல்லிங்க ஐயா. இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்க, வீட்டுல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க. கள்ளச்சாராயம் குடித்தது தவறு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தை அனுமதித்தது திமுக அரசு என்று சொல்ல வேண்டும். பத்து லட்சம் ரூபாய். ஆனா இதே தமிழகத்துல சென்னையில வெள்ளம் வந்துச்சுங்க ஐயா. வெள்ளத்துல யாராச்சும் சிக்கி இறந்தாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எவ்வளவு நிவாரண தொகை கொடுத்தாங்கன்னா அஞ்சு லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம். ஆனா சென்னை வெள்ளத்துல இறந்தா அஞ்சு லட்சம். இதே சிவகாசி பக்கத்துல தீபாவளிக்கு முன்பு வெடி விபத்துல இறந்தா மூணு லட்சம். வெடி விபத்துல இருந்தா மூணு லட்சம். சென்னை வெள்ளத்துல இருந்தா அஞ்சு லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா பத்து லட்சம். ஏன்னா சாராய கடையை நடத்துவதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே. சாராய கம்பெனிகளை நடத்துவதே இவங்க தானே. அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள், ஜெகத் ரட்சகன் அவர்கள், இவர்களுடைய சாராய ஆலை, இவங்களுடைய ஆலை. பத்து லட்சம் கொடுத்தா தான் இன்னும் கொஞ்சம் பேர் குடிப்பாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடைகளை ஆறாயிரம் பண்ணா தான் மக்கள் வருவாங்க. இவர்கள் டாஸ்மாக் கடைகளை நடத்துவது ஏதோ மாநில அரசினுடைய வருமானத்துக்காக இல்லைங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களும் அமைச்சர்களும் எம்பிக்களுடைய சாராய ஆலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடை இருக்கு. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு சாதாரண கட்சி இல்லைங்க, தீய சக்தி. தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகம் முன்னேறக்கூடாது என்று கங்கணம் கட்டி ஆட்சியில் இருப்பது முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்.